வணக்கம். கல்கியின் சிறுகதை எங்கள் ஊர் சங்கீத போட்டி. கேட்டீரா சங்கதியை என்று கேட்டுக்கொண்டே கபாலி சுந்தரமையர் விஜயம் செய்தார். அவர் விஜயமாகும் விஷயத்தை ஜவ்வாது நெடி அரை நாழிகைக்கு முன்னமே தெரிவித்துவிட்டது. அந்த நொடியினால் நான் திக்குமுக்காடி கொண்டிருக்கும் போது, கேட்டீரா சங்கதியை என்றார் மறுபடியும். போட்டால் தானே கேட்கலாம் என்றேன் எரிச்சலுடன். என்னத்தை போட்டால் கேட்கலாம்? சங்கதியை போட்டால் கேட்கலாம். நம்மூர் சங்கீத சபையில் கச்சேரி நடந்துதான் ஒரு யுகம் ஆகிறதே. பாட்டி என்கிற நாமதேயத்தையே காணோம். சங்கதிக்கு எங்கே போகிறது என்றேன். அதைத்தானே சொல்ல வந்தேன் என்றார் சுந்தரமையர். சொல்லிவிட்டு போங்களேன் என்றேன். நம் சங்கீத சபைக்கு நல்ல காலம் பிறக்கப் போகிறது சார். அனந்தராமன் ICS நம் ஊருக்கு மாற்றலாகி வரப்போகிறாராம் என்றார். நான் உட்கார்ந்தபடியே ஒரு குதி குதித்து, எந்த அனந்தராமன்? ஆபோகி அனந்தராமனா என்று கேட்டேன். ஆமாம், ஆபோகி அனந்தராமனேதான். சபாஸ், அப்படியானால் என் 6 மாதத்து சந்தா பாக்கியை எடுத்துக்கொள்ளும் என்றேன். சுந்தரமையர் போய்விட்டார். அவர் போன பிறகு ஒரு புட்டி மண்ணெண்ணையை கொண்டு வர சொல்லி தெளித்த பிறகுதான் ஜவ்வாது வாசனை போயிற்று. எனக்கும் வேலையில் மனத்தை செலுத்த முடிந்தது. கபாலி சுந்தரமையருக்கு சங்கீத வித்வான்களுடைய பழக்கத்தினால்தான் ஜவ்வாது பழக்கமும் ஏற்பட்டது. சென்ற 30 வருஷ காலமாக அவர் எங்களூர் சங்கீத சபையின் காரியதரிசி. பொறாமை கொண்ட சிலர் அவ்வப்போது அவரை அந்த பதவியிலிருந்து விரட்டிவிட முயற்சி செய்ததுண்டு. ஆனால் 3 மாதத்துக்கெல்லாம் அவர்களே சுந்தரமையரிடம் சென்று காரியதரிசி பதவியை ஒப்புக்கொள்ளும்படி கெஞ்சுவார்கள். சுந்தரமையரை சங்கீத உலகின் ஜாம்பவான் என்றே சொல்ல வேண்டும். கோனேரி ராஜபுரம் வைத்தாவுக்கு இந்த கையால் 17,000 ரூபாய் எண்ணி கொடுத்தேன். திருக்கோடிக்காவல் கிருஷ்ணய்யருக்கு 26.25 ரூபாய் எண்ணி கொடுத்தேன். இப்போது என்னடா என்றால் தம்பூரா சுருதி கூட்ட தெரியாதவர்கள் எல்லாம் வித்வான்கள் என்று வந்து 100 வேண்டும் 150 வேண்டும் என்று கேட்கிறார்கள் என்று சுந்தரமையர் அடிக்கடி புகார் சொல்வார். ஆனால் அந்த தம்பூரா சுருதி கூட்ட தெரியாத வித்வான்கள் வந்துவிட்டால் அவர் படுத்துகிற பாடும் செய்கிற உபச்சாரமும் பக்கத்தில் இருப்பவர்களை மிரட்டும் மிரட்டலும் அசாத்தியமாயிருக்கும். காலத்துக்கு ஏற்ற கோலம் போட வேண்டியிருக்கு சார். நாய் வேஷம் போட்டால் குலைக்காமல் முடியுமா என்று சமாதானம் சொல்வார்.
எப்போதும் சுந்தரமையருடைய சங்கீத ஊக்கம் ஒரே மாதிரியாய் இருந்தாலும் எங்களூர் சங்கீத சபை சில சமயம் ரொம்ப ஜோராய் நடக்கும், சில சமயம் படுத்து தூங்கி போய்விடும். சபை ஜோராய் நடப்பதும் தூங்கி விழுவதும் அவ்வப்போது எங்கள் ஊருக்கு வரும் பெரிய உத்தியோகஸ்தர்களை பொறுத்தது என்று சொல்லலாம். ஜில்லா கலெக்டரோ செஷன்ஸ் ஜட்ஜோ சங்கீத அபிமானம் உள்ளவர்களாய் வந்துவிட்டால் அப்போது சபை நடக்கிற விதமே ஒரு தனிதான். மற்ற உத்தியோகஸ்தர்கள் வக்கீல்கள் எல்லோரும் சபையிலே சேருவார்கள், சந்தாவும் கொடுப்பார்கள். பெரிய பெரிய வித்வான்களின் கச்சேரி நடக்கும் சபைக்கு ஒரு கட்டிடம் கட்ட வேண்டும் என்று யோசனை கூட கிளம்பும். ஆகவே ஆபோகி அனந்தராமன் எங்கள் ஊருக்கு வரப்போகிறார் என்று தெரிந்ததில் சுந்தரமையருக்கு பிரமாதமான குதூகலம் உண்டானதில் ஆச்சரியமல்லவா? ஸ்ரீ அனந்தராமன் ஐசிஎஸ்ஸுக்கு ஆபோகி ராகம் என்றால் பிராணன். ஒரு கச்சேரியில் வித்வான் ஆபோகி ராகம் பாடவில்லை என்றால் அன்றைக்கு கச்சேரிக்கு முக்கால் பங்கு மார்க்கு தான் கொடுப்பார். ஆபோகியில் அப்படி என்ன விசேஷம் என்று எனக்கு தெரியாது. ஆவண எழுத்தில் ஆரம்பிப்பது விசேஷம் என்றால் ஆரபி, ஆகிரி, ஆனந்த பைரவி முதலிய ராகங்கள் இருக்கின்றன. என்னை பொறுத்தவரையில் பாடுகிறவர்கள் பாடினால் எந்த ராகம் பாடினாலும் நன்றாய்த்தான் இருக்கும். ஆனால் அனந்தராமன் அபிப்பிராயம் அப்படியில்லை. அவர் ஒரு சமயம் ஒரு கச்சேரியில் பாராட்டு சொல்லும்படி நேர்ந்தது. அப்போது அவர் கூறியதாவது: என்னமோ இந்த காலத்தில் சிலர் சுயராஜ்யம் வேண்டும், சுதந்திரம் வேண்டும் என்றெல்லாம் கூத்தாடுகிறார்கள். இதிலெல்லாம் எனக்கு நம்பிக்கை இல்லை. எனக்கு ஆபோகி ராகத்தில் தான் நம்பிக்கை. இந்திய தேசம் வேண்டுமா, ஆபோகி ராகம் வேண்டுமா என்று என்னை யாராவது கேட்டால் சிறிதும் தயக்கமின்றி எனக்கு ஆபோகியை கொடுங்கள், இந்தியாவை நீங்களே வைத்து கொள்ளுங்கள் என்பேன். என்னவோ சோசியலிசம் என்கிறார்கள், கம்யூனிசம் என்கிறார்கள், பொது உடைமை, ஆபேதவாதம் என்றெல்லாம் பிரமாதமாய் பேசுகிறார்கள். ஆபோகியை நானும் அனுபவிக்கிறேன், நீங்களும் அனுபவிக்கிறீர்கள், நடுத்தெரு நாராயணனும் அனுபவிக்கிறான். இதைவிட மேலான சோசியலிசம் வேறு எங்கிருக்கிறது என்று கேட்கிறேன். அரசியல்வாதிகள் பதில் சொல்லட்டும். சபையில் பிரமாதமான கரகோஷம். இந்த பிரசங்கம் செய்த பிறகுதான் அவருக்கு ஆபோகி அனந்தராமன் என்று பெயர் வந்தது. இதெல்லாம் எனக்கு முன்னமே தெரியும். ஆகவே சுந்தரமையரைப் போலவே நானும் எங்களூர் சங்கீத சபைக்கு நல்ல காலம் பிறந்துவிட்டது என்று நம்பினேன். எங்களுடைய நம்பிக்கை பொய்யாக போகவில்லை. அனந்தராமன் ஐசிஎஸ் வந்தவுடனேயே எங்களூர் சங்கீத சபை எழுந்து உட்கார்ந்து என்ன செய்தி என்று கேட்கத் தொடங்கியது. சங்கீத அபிமானம் உள்ள உத்தியோகஸ்தர்கள் இதற்கு முன்னாலும் தான் எங்கள் ஊருக்கு வந்திருக்கிறார்கள். ஆனால் அனந்தராமன் விஷயத்தில் விசேஷம் என்னவென்றால் அவருடைய மனைவியும் சங்கீதத்தில் அபிமானம் உள்ளவராய் இருந்ததுதான். ஒருவேளை ஏதாவது தலைப்போகிற காரியம் இருந்தால் அனந்தராமனாவது கச்சேரிக்கு வராமலிருப்பார். மிஸ்ஸஸ் அனந்தராமன் ஒரு கச்சேரிக்காவது வர தவறுவதில்லை.
கலெக்டர் சம்சாரம் சங்கீதத்தில் எப்போது சிரத்தை கொண்டாரோ அப்போது ஜட்ஜின் மனைவி, முனிசிப்பின் பத்தினி எல்லோருக்கும் அந்த தொத்து வியாதி பிடித்து கொண்டது. வக்கீல்களின் மனைவிமார் இவர்களுக்கு பின்தங்கி விடுவார்களா? கொஞ்ச நாளில் சபையில் ஸ்திரீகளுக்கு என்று ஒதுக்கியிருந்த இடத்தை 2 பங்கு விஸ்தரிக்க வேண்டியதாகிவிட்டது. அப்படியும் இடம் போதவில்லை. சில ஸ்திரீகள் தைரியமாக புருஷர்களுக்கு மத்தியில் வந்து உட்கார ஆரம்பித்தன. இதை கேள்விப்பட்டதும் சில வயதான சனாதினிகள், களி முற்றிவிட்டது, ஆகையால் நாமும் இனிமேல் சங்கீத கச்சேரிக்கு போக வேண்டியதுதான் என்று தீர்மானித்து வரத் தொடங்கினர். சுந்தரமையர் வீடு வீடாய் போய் சந்தாவுக்காக கெஞ்சி கூத்தாடிய காலம் மாறி சுந்தரமையரிடம் நாங்கள் போய் சீட் ரிசர்வ் செய்வதற்காக கெஞ்ச வேண்டிய காலம் வந்தது. மிஸ்ஸஸ் அனந்தராமன் கலை வளர்ச்சியில் ரொம்பவும் ஆர்வமுடையவர். வெறுமே கச்சேரிக்கு வந்து கேட்டதுடன் அவர் இருந்திடவில்லை. ஒவ்வொரு வீட்டிலும் குழந்தைக்கு சங்கீதம் கற்றுக் கொடுக்க வேண்டும், பரதநாட்டியம் கற்றுக் கொடுக்க வேண்டும் என்றெல்லாம் பிரசாரம் செய்து வந்தார். இதன் பயனாக வீட்டுக்கு வீடு தம்புரா சுருதி, ஃபிடலை கற்பூர் என்று இழுக்கும் சப்தம், தாத்தை சப்தம் எல்லாம் கேட்க ஆரம்பித்தன. எவ்வளவு தூரம் கலை வளர்ச்சிக்கு காரணமாயிருந்த மிஸ்ஸஸ் அனந்தராமன் அவ்வளவுக்கும் சிகரம் வைத்தது போல் ஒரு காரியம் செய்ய தீர்மானித்தார். சபை அங்கத்தினர்களின் வீட்டு குழந்தைகளுக்காக சங்கீத நாட்டிய போட்டிகள் ஏற்படுத்தி பரிசுகள் வழங்க வேண்டும் என்று சொன்னார். ஊரில் உற்சாகம் கரை புரண்டு ஓடத் தொடங்கியது. கலெக்டர் அனந்தராமன் சிறந்த பாட்டு பாடும் குழந்தைக்கு ஒரு வெள்ளிக்கோப்பை தருவதாக சொன்னார். இன்னொருவர் பரதநாட்டியத்துக்கு பரிசு கொடுப்பதாக முன்வந்தார். ஒருவர் வீணைக்கு, ஒருவர் ஃபிடிலுக்கு, இம்மாதிரி ஏகப்பட்ட பரிசுகள் ஏற்பட்டுவிட்டன. சங்கீத போட்டி பரீட்சையில் கலெக்டர் அனந்தராமன் கட்டாயம் ஒரு ஜட்ஜாக இருப்பார் என்று எல்லோரும் எதிர்பார்த்தார்கள். ஆகவே ஒவ்வொரு வீட்டிலும்
மனசோ நில்ம மதுர கண்ட
என்று ஆபோகி அலறல் கேட்க ஆரம்பித்தன. நவராத்திரிக்கு இன்னும் 1.5 மாதம் இருந்தபோது ஒருவரும் எதிர்பாராத ஒரு துர்ச்சம்பவம் நேர்ந்தது. எங்கள் நகருக்கு 30 மைல் தூரத்தில் ஒரு கிராமத்தில் மாரியம்மன் கோவில் உற்சவம் சம்பந்தமாக ஹிந்து முஸ்லிம் சச்சரவு ஆரம்பித்தது. அது வெகு சீக்கிரமாக பரவிற்று. அடிதடி, வெட்டுக்குத்து, வீட்டில் நெருப்பு வைத்தல், வைக்கோல் போரில் நெருப்பு வைத்தல், இப்படியெல்லாம் செய்திகள் வரத் தொடங்கின. இது என்னமாய் முடியுமோ என்று எல்லோரும் கதி கலங்கினோம். நகரில் பரபரப்பு அதிகமாக கடைகள் எல்லாம் மூடப்பட்டன. நவராத்திரி வரைக்கும் இப்படியே இருந்துவிடுமோ என்னமோ? இவ்வளவு ஏற்பாடுகள் செய்து சங்கீத போட்டி நடக்காமல் போய்விடுமோ?
என்று மிஸ்ஸஸ் அனந்தராமன் கவலைப்பட்டார். நீ சும்மா இரு என்றார் அனந்தராமன். கலகம் நடக்கும் இடத்துக்கு நேரில் கிளம்பி போனார். அனந்தராமன் போய் 24 மணி நேரத்துக்குள் கிராமங்களில் பூரண அமைதி நிலவிற்று. அவர் விரட்டிய விரட்டலில் போலீசார் அதி தீவிரமாக வேலை நடத்தவே கப் சிப் என்று கலகம் அடங்கிவிட்டது. தடைப்பட்ட மாரியம்மன் உற்சவத்தை கிட்ட இருந்து அனந்தராமன் நடத்திவிட்டு வந்தார். கலெக்டர் அனந்தராமன் கலகம் அடக்கிய மகிமையை குறித்து தேசமெல்லாம் புகழ்ந்தது. அனந்தராமனும் வெகும் குதூகலமாயிருந்தார். 4 நாளைக்கெல்லாம் அவருக்கு மாறல் உத்தரவு வந்தது. வடக்கே மாரிமலை, ஆறுகுளம், சங்கீத சபை ஒன்றுமில்லாத ஒரு வறட்டு ஜில்லாவுக்கு அவர் அனுப்பப்பட்டார். 24 மணி நேரத்துக்குள்ளே போய் சார்ஜ் ஒப்புக்கொள்ள வேண்டும் என்று உத்தரவு. இந்த மாற்றல் அநேகருக்கு ரொம்பவும் ஆச்சரியமாயிருந்தது. ஆனால் எனக்கு அவ்வளவு ஆச்சரியம் தரவில்லை. அனந்தராமன் செய்தது பிரிட்டிஷ் அரசியல் தர்மத்துக்கு முற்றும் விரோதமான காரியம் அல்லவா? ஓரிடத்தில் ஹிந்து முஸ்லிம் சச்சரவு வந்தால் அதை உடனே அடக்கி போடுவது யாருக்கு பிரீதி? ஆடி ஓடி ஓய்ந்தால் சிரங்கை கீறி ஆற்றியது போல் ஆகும். சட்டென்று ஒரே நாளில் அடக்கிவிட்டால் கலகம் உள்ளடங்கி துவேசம் உள்ளே கிடந்து குமுறுகிறது. இதனால் பிரிட்டிஷ் ஏகாப்தியமே அல்லவா ஆடி போய்விடும். மிஸ்ஸஸ் அனந்தராமன் அலாக்குறையாக எங்கள் ஊரை விட்டு போனார். ஆனால் போகும்போது கடைசி வார்த்தையாக சுந்தரமையரிடம், நான் எங்கே போனாலும் உங்கள் சபையை மறக்க மாட்டேன். நவராத்திரியில் சங்கீத போட்டியை மட்டும் சிறப்பாக நடத்திவிடுங்கள். நவராத்திரியில் குழந்தைகளின் சங்கீத நாட்டிய போட்டி நடத்துவதற்கு பலமான ஏற்பாடுகள் சுந்தரமையர் செய்து வந்தார். ஜட்ஜாக யாரை ஏற்படுத்துவது என்பதில்தான் சிரமம் ஏற்பட்டது. சங்கீத வித்வான்கள் எல்லோருக்கும் தனித்தனியே எழுதி பார்த்ததில் அவர்கள் எல்லோரும் சாக்குப்போக்கு சொல்லி மறுத்துவிட்டார்கள். சுந்தரமையர் எங்களோடெல்லாம் கலந்து ஆலோசித்தார். கடைசியில் சென்னை பட்டணத்திலிருந்து 2 பிரமுகர்களை ஜட்ஜுகளாக வரவழைக்க தீர்மானித்தோம். ஒருவர் பெயர் கைலாச சாஸ்திரி, இன்னொருவர் வைகுண்டச்சாரியார். ஒருவர் பிரசித்தமான மாசி சப்ஜட்ஜ், இன்னொருவர் ஒரு காலத்தில் பிரசித்தமாயிருந்த வக்கீல். 2 பேரும் சங்கீத நிபுணர்கள் என்று பெயர் பெற்றவர்கள். சங்கீதத்தை பற்றி ஏதாவது விவாதம் கிளம்பினால் உடனே இவர்கள் தினசரி பத்திரிகையில் தங்களுடைய அபிப்பிராயத்தை எழுதாமல் இருக்க மாட்டார்கள். முடிவாக இந்த 2 பேரில் ஒருவருடைய கடிதத்துக்கு கீழேதான் இந்த விவாதம் சம்பந்தமான கடிதங்கள் இனிமேல் பிரசுரிக்கப்பட மாட்டா என்று போட்டு பத்திரிகாசிரிகள் விவாதத்தை முடிவு கட்டுவது வழக்கம். அந்த 2 பேரையும் ஜட்ஜுகளாக வரவழைத்து விடுவதென்று தீர்மானமாயிற்று. அவர்களும் நல்ல வேலையாக சம்மதித்தார்கள். எல்லா ஏற்பாடுகளும் ஜோராக நடந்து வந்தன. கடைசியில் எல்லாராலும் வெகு ஆவலுடன் எதிர்பார்க்கப்பட்ட தினம் வந்தது. அன்று காலையில் கைலாச சாஸ்திரிகளும் வைகுண்டச்சாரியாரும் ரயிலில் வந்து இறங்கினார்கள். அவர்களுக்கு வேண்டிய வசதி செய்து தரப்பட்டன.
மத்தியானம் 3 மணியிலிருந்து மாலை 7 மணி வரையில் போட்டி நடத்தி பிறகு பரிசளிப்பது என்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. சரியாக 2:30 மணிக்கு என் மருமகள் சொஜ்ஜியையும் அழைத்து கொண்டு நான் சபா மண்டபத்துக்கு போய்விட்டேன். சொஜ்ஜியின் முழு பெயர் சுலோச்சனா. அவளுக்கு அவள் தாயார் பரதநாட்டியம் கற்பித்திருந்தாள். எல்லாம் மிஸ்ஸஸ் அனந்தராமனின் வேலைதான் என்று சொல்ல வேண்டியதில்லை. 3 மணிக்கு சபா மண்டபத்தில் ஜே ஜே என்று கூட்டம் நிறைந்துவிட்டது. ஆனால் ஜட்ஜுகள் வந்தபாடில்லை. 3:30 மணிக்கு கைலாச சாஸ்திரிகள் மட்டும் வந்து சேர்ந்தார். வைகுண்டச்சாரியாரின் மூக்கு கண்ணாடி கெட்டுப்போய்விட்டதாகவும் தெரிந்தது. போட்டிக்கு ரொம்ப பேர் வந்திருந்தபடியால் அவர் வரும் வரையில் காத்திராமல் கைலாச சாஸ்திரியின் தலைமையில் சங்கீத போட்டி ஆரம்பிக்கப்பட்டது. சங்கீத போட்டி ஏறக்குறைய முடியும் சமயத்தில் வைகுண்டச்சாரியார் வந்தார். அவர் பரதநாட்டிய போட்டிக்கு ஜட்ஜாக இருந்து நடத்தினார். எல்லாம் முடிந்தது. 2 ஜட்ஜுகளும் சபை காரியதரிசி சுந்தரமையரை அழைத்து கொண்டு தனி ஆலோசனைக்கு போனார்கள். கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் வந்து பரிசு பெற்ற குழந்தைகளின் பெயர்களை சொன்னார்கள். பரிசு பெற்ற குழந்தைகளின் வீட்டுக்காரர்களுக்கெல்லாம் பரம சந்தோஷம். மற்றவர்களுக்கெல்லாம் ரொம்பவும் உற்சாக குறைவு. இந்த ஜட்ஜுகளைப் போல் பொறுக்கி எடுத்த முட்டாள்கள் உலகத்தில் இருக்க முடியாது என்பது அவர்களுடைய அபிப்பிராயம். இந்த பெரும்பான்மை அபிப்பிராயத்தை நான் ஒத்துக்கொள்ளவில்லை. ஏனெனில் பரதநாட்டியத்துக்கு என் மருமகளுக்கு பரிசு கிடைத்துவிட்டபடியால் எனக்கு ரொம்ப உற்சாகமாயிருந்தது. ஆனால் ஒரு விஷயம் மட்டும் கொஞ்சம் சிந்தனையை தூண்டிற்று. அதாவது பரிசு பெற்ற குழந்தைகள் எல்லாம் பெரும்பாலும் சங்கீத சபைக்கு சரியாக சந்தா செலுத்துவோர் வீட்டு குழந்தைகளாகவே இருந்தன. வைபவத்தின் முடிவில் கபாலி சுந்தரமையர் என்னை சென்னை பிரமுகர்களுக்கு அறிமுகம் செய்து வைத்தார். வைகுண்டச்சாரியார், உங்கள் மருமகளுக்குத்தான் பரதநாட்டியத்தில் முதல் பரிசு என்று மிஸ்ஸஸ் அனந்தராமன் அப்போதே சொல்லிவிட்டாலாமே, அந்த அம்மாளுக்கு தெரியாதது உண்டோ, மகா புத்திசாலி என்றார். எனக்கு ஆச்சரியம் அதிகமாயிற்று. மிஸ்ஸஸ் அனந்தராமன் அப்படி ஒன்றும் சொன்னதே கிடையாது. அன்று ராத்திரி எனக்கு அவசர காரியமாக சென்னைக்கு போக வேண்டியிருந்தது. ரயிலில் வேறு இடம் கிடைக்காதபடியால் கைலாச சாஸ்திரிகளும் வைகுண்டச்சாரியாரும் இருந்த வண்டியிலே நானும் ஏற வேண்டியதாயிற்று. வண்டி ஏறினதும் வைகுண்டச்சாரியாரை பார்த்து நமஸ்காரம் என்றேன். அவர் கண்ணை சுளித்து கொண்டு யாரையா நீர் என்றார். அரை மணி நேரத்துக்குள்ளேயே என்னை மறந்துவிட்டார் என்று ஆச்சரியப்பட்டு கைலாச சாஸ்திரிகளை பார்த்தேன். அவர் ஒரு காதை கையால் மடித்து கொண்டு என்ன சொல்கிறீர் என்றார். விஷயம் இன்னதென்று புரிவதற்கு எனக்கு 5 நிமிடம் ஆயிற்று. விஷயம் புரிந்த பின் அதை ஜீரணம் செய்து கொள்வதற்கு இன்னும் 5 நிமிஷம் ஆயிற்று. அதாவது அன்று சங்கீத நாட்டிய போட்டிகளில் ஜட்ஜுகளாக வந்தவர்களில் ஒருவருக்கு கண் தெரியாது, இன்னொரு ஆசாமிக்கு காது கேட்காது. குருடரும் செவிடருமாக சேர்ந்து சங்கீத நாட்டிய போட்டியில் தீர்ப்பளித்து விட்டார்கள்.
கபாலி சுந்தரமையருக்கு இதெல்லாம் தெரிந்துதான் இருக்க வேண்டும். யமகாதர் எப்படியோ காரியத்தை ஒப்பேற்றி விட்டார். இதையெல்லாம் நினைக்க நினைக்க என்னை அறியாமல் எனக்கு சிரிப்பு பீறிக்கொண்டு வந்தது. விஷயம் எனக்கு தெரிந்துவிட்டதென்று அவர்களுக்கும் தெரிந்து போயிற்று. உடனே அவர்களும் சிரிக்கத் தொடங்கினார்கள். சென்னை போய் சேரும் வரையில் சிரித்து கொண்டே போனோம். ரயிலும் எங்களுடன் சேர்ந்து சிரித்தது. நன்றி. விரைவில் அடுத்த கதையுடன் செல்லம்மா பிரியதர்ஷினி.